நம்மளுக்கு ஒத்துழைப்பு தராத பட்சத்துல தம்பி கம்மி இருப்பா. நம்மளுக்கு ஒத்துழைப்பு தராத பட்சத்துல வேலை நிறுத்தம் செய்யலாமா? எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? காலைல மைக்கில சொல்லிட்டோம், எல்லா வேலையும் சொன்னேன். எனக்கு என்னன்னு இன்னும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. இது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாருக்காக நம்ம வந்து கஷ்டப்படுறோம்? யாருக்காக வேலை செய்யறோம்? நமக்காக கஷ்டப்படுறோம். நமக்கு ஒண்ணுன்னா எல்லாரும் வரணும், அந்த உணர்வு இருக்கணும். சத்தியமா நிறைய பேர் கிடையாதுங்க. நான் சொல்றேங்க, இன்ன வரைக்கும் வேலை செஞ்சிருப்பாங்க. நீ பாருங்க, ஐஸ் ஏத்தின்னு இருப்பாங்க. நீங்க பாருங்க, அப்படியே பாருங்க, மனசு கஷ்டமா இருக்காதுங்க. உங்களோட ஒரு நிமிஷம் கேளுங்க. உங்களோட ஒத்துழைப்பு எந்தவித சலனமும் இல்லாம நம்ம என்ன சப்ஜெக்ட் பேசுறோன்னே தெரியல. வெளி மாநிலத்து மீன வெளி மாநிலத்து தொழிலாளர்கள் மரவடி தொழில் வரக்கூடாது. வேற எந்த கதையும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தராத பட்சத்துல தம்பி கம்மி இருப்பா. நம்மளுக்கு ஒத்துழைப்பு தராத பட்சத்துல வேலை நிறுத்தம் செய்யலாமா? எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? பேசலாமா? அங்க போய் பேசலாமா? காலைல மைக்கில சொல்லிட்டோம், எல்லா வேலையும் சொன்னேன். எனக்கு என்னன்னு இன்னும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. இது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாருக்காக நம்ம வந்து கஷ்டப்படுறோம்? யாருக்காக வேலை செய்யறோம்? நமக்காக கஷ்டப்படுறோம். நமக்கு ஒண்ணுன்னா எல்லாரும் வரணும், அந்த உணர்வு இருக்கணும். சத்தியமா நிறைய பேர் கிடையாதுங்க. நான் சொல்றேங்க, இன்ன வரைக்கும் வேலை செஞ்சிருப்பாங்க. நீ பாருங்க, ஐஸ் ஏத்தின்னு இருப்பாங்க. நீங்க பாருங்க, அப்படியே பாருங்க, மனசு கஷ்டமா இருக்காதுங்க. நல் நல்லா புரிஞ்சுங்க. இதுக்கு ஒத்துழைப்பு இருந்தா ஜோரா ஜோரா மட்டும் சொல்லுங்க ஒத்துக்கிறேன்னு. இந்த தீர்வு நம்மளோட தீர்மானத்தை, இந்த ஒரே ஒரு தீர்மானத்தை ஏத்துக்காத ஏத்துக்காம வேற ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா இந்த வெளிமாநிலத்து தொழிலாளர்களை வேலைக்கு விற்கக்கூடாது, மரவடி தொழிலுக்கு விற்கக்கூடாது. ஒண்ணு. அப்படி ஒத்துக்காத பட்சத்துல கால வரையற்ற வேலை நிறுத்தம். சம்மதமா? சம்மதமா? எல்லாரும் ஒத்துழைப்பு தரீங்களா? வெயிட் பண்ணி அதே மென்ஷன் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டேன். நான் லெட்டர் காப்பி கொடுத்துட்டேன். அதை கொடுத்து அப்ப நீங்க இருந்தீங்க. என்ன என்ன சொல்றீங்க? வா, தயவு செய்து யாரும் போவாதீங்க.